திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக 7, 9, 10, 12 இந்த நாட்கள் அமையுதுங்க. இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய மிக மிக சிறப்பான நாட்கள். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள். தொழில் சம்பந்தமா ஒருத்தர் போய் பார்த்து மீட் பண்ணி பேசணுமா, இந்த நாட்களை போய் மீட் பண்ணி பேசுங்க. நீங்க எதிர்பார்த்தை விட அதிகப்படியான லாபங்களை நீங்க அள்ளுவீங்க. சரிங்களா? சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலுமே அதாவது ரெகுலராக வந்து ஒரு வருமானம் வேணும். வருமானத்துல ரொம்ப தடைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, அந்த தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருக சன்னதிக்கு போங்க. அரளிப்பூ சரம் வந்து வாங்கி போடுங்க. முருகப்பெருமானை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். 2 விளக்குகள் ஏற்றுங்க. முருகப்பெருமான் சன்னதியை வந்து 9 முறை சுற்றி வாங்க. இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக சக்சஸான வாரமாக மாறும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக 8, 10, 12, 13 இந்த நாட்கள் அமையுதுங்க. இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாட்கள். தொழில் சம்பந்தமா ஒருத்தர் போய் பார்த்து மீட் பண்ண போறீங்களா, இந்த நாட்களை போய் பேசுங்க. அதுல வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே பார்க்கலாம். வியாபாரத்துல வந்து இந்த டயத்துல வந்து எந்தெந்த நேரத்தில் நமக்கு வந்து பணம் வரும் தெரியவே இல்லையே அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறீங்களா? இந்த நாட்களில் நீங்க செக் பண்ணி பாருங்க. அதிகப்படியான வியாபாரம் நடந்து லாபங்களும் அதிகமாக வரக்கூடிய நாட்கள் இந்த நாட்களில் தான் அமையும். இந்த நாட்கள் வந்து முக்கியமாக சில குழந்தைங்களோட ஸ்கூல் விஷயமே பேச போறீங்களா, காலேஜ் சம்மந்தமாக பேச போறீங்களா, இந்த நாட்களை போய் பேசுங்க. நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய கைகளுக்கு தேடி கொண்டு வரும். இருந்தாலுமே பொருளாதாரத்திலிருந்து முன்னேற்றம் வேணும், பொருளாதாரத்திலிருந்து எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவுகள் வரணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை அம்பாளுக்கு வந்து அரளிப்பூ மாலை போடுங்க. 2 நல்லெண்ணெய் விளக்கில் ஏற்றுங்க. சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக 7, 9, 11, 12 இந்த நாட்கள் அமையுதுங்க. இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாட்களாக மிக மிக அற்புதமான நாட்களாக இந்த நாட்கள் அமையுது. தொழில் சம்பந்தமான விஷயம், குடும்பம் சம்பந்தமான விஷயம், மிக மிக முக்கியமான எந்த காரியமாக இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. பணவரவுகளும் வரும். உங்களுடைய செயலில் வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான நாட்கள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வேண்டும். நான் எடுத்துக்கிட்ட தொழிலில் லாபங்கள் அதிகப்படியாக நான் அள்ளணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுங்க. மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. 2 நெய் விளக்கல் ஏற்றுங்க. அந்த நவகிரக சன்னதியை வந்து 9 முறை சுற்றி வாங்க. குரு பகவான் முன்னாடி நின்று மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். எடுத்துக்கிட்ட எல்லா காரியத்திலும் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி கொண்டு வரும். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.